மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் பில்லி சூனியம் எடுக்கிறது எப்படி இலவச மாந்திரிக பயிற்சியில் வந்து ஏபிள் பில்லி சூனியத்தை எப்படி எடுக்கிறது எப்படி எடுத்தா அவங்களுக்கு அந்த ஏபிள் பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்கள வந்து எப்படி காப்பாற்றுறதுன்றதை வந்து நம்ம தெளிவாக பார்க்கலாம் இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுது எப்படி செய்யணும் இதை எப்படி செய்து நீங்கள் அவங்களுக்கு உண்டான பிரச்சனையிலேருந்து அவங்கள விடு வைக்கிறது இல்லை இதை வராமையே தடுக்கிறதுக்கு என்ன வழி வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் இதை நீங்கள் பார்த்து செய்துக்குங்க இதை செய்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு வந்து இந்த நம்ம சொன்ன மாதிரி இந்த பில்லி சுனித்தை வந்து நீங்கள் எடுக்கிறதுக்கு இலவச மாந்திரிகத்தில் நம்ம போகிறது எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த பொருளையெல்லாம் சேகரித்து வச்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அதை போட்டால் இருக்குன்றது ஒரு சில விதிமுறை அது பிரகாரம் நீங்கள் செய்துக்கிட்டு வரலாம் சரிங்களா அதுக்கு என்னென்ன வாங்கணும் என்னென்ன செய்யணுன்றதை வந்து சொல்கிறேன் வீடியோ கொஞ்சம் நீளமாக இருக்கும் பொறுமையாக பாருங்கள் பொறுமையாக பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு முறை நீங்கள் பார்த்து செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது இதை பார்த்து நீங்கள் செய்துக்குங்க நீங்கள் செய்யும்போது வந்து நாலு நட்சத்திரம் சொல்லுவாங்க அதாவது கேட்டிங்கன்னா ஒரு பா ஒரு ஆபத்தான நிலையில் வந்து இருக்கிறவங்களுக்கு நாள் நட்சத்திரம் பார்த்துக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்றது ஒரு சில கேள்விகளுக்கு கேட்கலாம் அப்படி கேட்டாலும் பரவாயில்ல நீங்கள் வந்து நீங்கள் செய்து கொடுக்குறது வந்து பலிதமாகிறதுக்கு ஒரு நாளில் வந்து கேட்டிங்கனாக்கா இந்த அமாவாசை அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா அஷ்டமி நாள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பிரதோஷ நாள் இந்த நாட்களில் வந்து நீங்கள் செய்திங்கள்னாக்கா இந்த மாந்திரிகத்துக்கு வந்து மிகப்பெரிய வலு கிடச்சி உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் சீக்கிரமாக முடியும் செய்கிறதுக்கு வந்து செய்கிறதுக்கு உண்டான வழியை நான் சொல்லும்போது அதுக்கு உண்டான வழியிலிருந்து நீங்களும் வந்து சீக்கிரமாக வந்து அது வேலை முடிஞ்சிடணும் தான் இந்த விஷயத்தையும் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் இதை பார்த்து சேர்த்துக்குங்க சரிங்களா இது செய்கிறதுக்கு உண்டான வழியை நான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன் இதை பார்த்து செஞ்சுக்கோங்க முதல்ல நீங்கள் வாங்க வேண்டியது பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு ஏழு கலசத்தை வாங்க வேண்டியதாக இருக்கும் ஏழு மண் கலசம் சின்ன கலசம் வந்து ஆறு வாங்கணும் பெரிய கலசம் வந்து ஒன்று வாங்க வேண்டியதாக இருக்கும் இது வந்து கேட்டீங்கன்னா என்கிட்ட வந்து குறைஞ்சி பாத்தீங்கன்னா ஒரு நூ நூற்றி ஐம்பது கலசத்துக்கு மேல இருக்கும் அது வாங்கி நான் கட்டி கட்டி போட்டுருக்கிறதுனால நான் வச்சு நான் உங்களுக்கு நான் ஈஸியாக சொல்லிடுறேன் நீங்க வாங்கி சேர்ந்து தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் ஒரே நிமிஷம் இருங்க அந்த மாதிரி நீங்க என்ன பண்றீங்க கேட்டிங்கன்னாக்கா முதல்ல நீங்க வாங்க வேண்டியது வந்து ஏழு கலசத்தை வாங்குங்க நாலு மண் பாத்திரத்தை வாங்குங்க மண் பாத்திரம்ன்றது சாணக்கன்னு சொல்லுவாங்க அந்த மண் பாத்திரத்தை வாங்கிக்கோங்க நாலு ஏழு வந்து கலசத்தை வாங்கிடுங்க அந்த ஏழு கலசத்தில் என்ன பண்ணுங்க பெரிய கலசத்தில் வந்து ஏவல் பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்களுடைய காலடி மண் வீட்டோட மண் அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு க இது வச்சுக்கிட்டு இருக்காங்க என்னது ஒரு தொழில் தொழில் ஸ்தாபனம் வச்சுக்கிட்டு இருக்காங்க தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இதெல்லாம் இருந்தால் கூட இதெல்லாம் கூட சேர்த்து நீங்கள் வாங்கிக்கலாம் அவனுக்கு தப்பு கிடையாது அந்த அந்த இடத்துல மண் எடுத்துக்கலாம் அதையும் எடுத்துக்கோங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்களாக்கா அவங்களுடைய பழைய துணி இருந்தால் வாங்கிக்கோங்க பழைய துணியோடு சேர்த்துனப்போனால் எட்டினுடைய வேர் இல்லை எட்டினுடைய இது எட்டினுடைய குச்சி கொஞ்சம் எடுத்துக்குங்க ஆடு தின்னாம்பாவில் அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா சிறிய நங்கை பெரிய நங்கை இந்த மிக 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 ரொம்ப கசப்பான பொருட்களை நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கனாக்கா அதில் போட்டு நீங்கள் சேர்த்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் சரிங்களா அது மட்டும் இல்லை இந்த ஏபிள் பில்லி சூனியத்தை வந்து நீங்கள் அவங்களுக்கு எடுத்து அவங்கள குணப்படுத்திட்டீங்கன்னாக்கா இந்த நூற்றி எட்டு மூலிகைன்னு ஒன்று சொல்லியிருக்கேன் அந்த நூற்றி எட்டு மூலிகனுடைய பதிவதில் நான் போட்டிருக்கேன் அந்த பதிவு மூலிமா பார்த்து தெரிஞ்சிக்கங்க ஒவ்வொரு பதிவுலையும் வந்து ஒவ்வொன்றும் சொல்லிட்டுருக்க முடியாது அதனால் வந்து இதை வந்து நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் அந்த பொருட்களை நீங்கள் வாங்கி அந்த வீட்டுக்குள்ளே வந்து சாம்பிராணி போகை வந்து ஒரு ஒன்பது நாள் அதாவது கிட்ட ஒரு வாரம் போடுறது வந்து வழக்கம் அந்த ஒரு வாரமாக போட சொல்லுங்கள் தீட்டு இல்லாமல் இருந்தாங்களாவே போதுமானது கரெக்டாக வேலை செஞ்சிடும் சரிங்களா சரி இது வந்து எப்படி செய்கிறது எப்படி பண்ணுறதுன்றதை உங்களுக்கு தெளிவாக நாங்கள் உக்காந்துக்கிட்டு சொல்கிறேன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்கங்க ஏவல் வில்லி சூனியம் இதில் இருந்து அவங்களை விடுபட வைக்கிறதுக்காக பாதிக்கப்பட்டவங்களை விடுபட வைக்கிறதுக்காக நீங்கள் செய்ய வேண்டியது நாலு மண் பாத்திரத்தில் வந்து நாலு மண் பாத்திரத்தில் வந்து மயான சாம்பல் எடுத்துக்கணும் அதுக்கப்புறம் வந்து பச்சரிசி மாவு எடுத்துக்கணும் காலடி மண் எடுத்துக்கணும் அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா முச்சந்தி மண்ணெல்லாம் எடுத்துக்கணும்னு ஒரு பதிவை போட்டிருக்கேன் அந்த பதிவை தான் போடுறேன் அந்த பதிவை நீங்கள் உங்களுக்கு தெரியலன்னாவோ உங்களுக்கு கிடைக்கலனாவோ நீங்கள் நீங்கள் நம்ம எஸ்ஏ ஏ மாந்திரி இதில் போய்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இரநூத்தி பத்து வீடியோ இருக்குது பார்த்தே தெரிஞ்சுக்கலாம் இருந்தாலும் உங்களுக்கு நான் தெளிவாக போட வேண்டியது கடமை நான் போட்டு உங்களுக்கு கொடுக்குறேன் நான் இதை பாருங்கள் இதில் வந்து என்ன பண்ண சொன்ன மாதிரி மயான சாமல் மூணு வழி முக்கூட்டு வழி மண் அவங்க காலடி மண் வீட்டோட மண் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு தேவையான அவனுடைய பழைய துணி வேர்வு பட்ட துணியாக இருக்கணும் அழுப்பு துணியாக தான் இருக்கணும் இதெல்லாம் பல விதிமுறைகள் இருக்குது இல்லை இதெல்லாம் எடுத்து ஏபல் வெள்ளி சுத்தால் பாதிக்கப்பட்டவன நிலம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது பண வருமானம் இருக்காது பண வருமானம் வந்தாலும் அவங்க கைக்கப்பட்ட அடிக்கடிக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஆடு மாடு கோழி நாய் இதெல்லாம் இருந்துச்சுன்னாக்கா நோய் வாய்ப்பட்டு மரணம் அடையும் மரணம் அடைகிறது அப்படி அவங்க வீட்டில் வந்து வாயிலாக அதாவது ஒரு வாயிலாக ஜீவன் இருக்குது வீட்டில் இல்லைன்னாக்கா மனிதர்களை தாக்கத்துக்கு ஆரம்பிக்கும் அடிக்கடிக்கு வண்டி வந்து ஏதாவது பழுது ஆக்சிடென்ட் ஆகிறது ஊரில் இருக்கிறவங்ககிட்ட தேவையில்லாத சண்டைங்க ஆகிறது வீட்டில் நோய் இங்கே படுறது திடீர் இழப்புகள் ஏற்படுறது திடீர்னு வந்து ஒரு குடும்பத்தில் வந்து சரிவுகள் ஏற்படுறது ஆட்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டுப்படாமல் நிற்கிறது கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் போகிறது அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா உற்றார் உறவினர்கள் பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டு கோர்ட்டு கேஸு வழக்கு இதெல்லாம் ஏற்பட்டு அது மூலியமாக வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பகையாகி இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி செய்கிறதுனால இவ்வளோ பெரிய பாதிப்புகள் ஏற்படும் இது வந்து என்ன பண்ணிட்டாக்கா பில்லிஸ் ஏவல் பில்லி சூனி என்றதை வந்து உங்களுக்கு விளக்கமாக சொல்ல பாருங்கள் ஏவல் என்பது வந்து ஆத்மாக்களையோ இல்லை ஒரு வந்து நரபலி மாதிரி ஒன்று கொடுத்துட்டு அதை ஏபி விடுறதுக்கு பேர் தான் ஏவல் ஒரு விஷயம் ஆச்சுங்களா பில்லி ஏவல் பில்லின்றது என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னாக்கா கருப்பு பூனை அதாவது கிட்ட கரும் பூனையை வந்து எந்த விதமான முடி வெள்ளையே இல்லாத ஒரு கரும் பூனையோ அந்த பூனை என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு கெட்ட நேரத்துல அதை வந்து பலி கொடுத்து அதனுடைய ரத்தம் அதனுடைய குடல் அதனுடைய சில பொருட்களை வச்சு என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னாக்கா இன்னும் அதனுடைய இந்த உருவத்தை செஞ்சு அந்த உருவத்துக்குள்ள அந்த அவங்களுடைய உறுப்புக்கள்னு சொல்லக்கூடிய அவங்க உடல் உடலில் இருக்கக்கூடிய சில வகையான பொருட்களை வச்சு அதுக்கு வந்து சுற்றி அந்த பூனையை பலி கொடுத்துட்டு அந்த பூனையாதும் சேர்த்து சேர்த்து போட்டு புதைச்சாங்கனாக்கா அது எப்படி துடி மரணம் அடையுதோ அந்த மாதிரி மரணம் ஏற்படுறதுக்கு பேர் தான் பில்லி சரிங்களா சூன்யம் என்பது வந்து கேட்டிங்கன்னாக்கா எந்த விதமான செயல்திறனும் இல்லாமல் அப்படியே வந்து ஸ்தம்பித்து போய் நின்றுட்டு இது இதெல்லாம் நடக்குமான்னு கூட நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு துன்பத்தை கொடுத்து அவங்க வாழ்க்கையில் விரக்தி அடைஞ்சு தன்னை தானே அழிச்சிக்கிறதுக்காக முயற்சி படுறதுக்கு பேர் தான் ஏவல் வெள்ளி சூனியத்தை பிரயோகம் பண்ணுறது அதாவது கேட்டிங்கன்னாக்கா ஏவுல்றது வந்து துஷ்டாத்மாக்களையும் நான் சொன்ன மாதிரி இந்த பொருட்களையும் வச்சு அது பிரயோகம் பண்றது பில்லின்றது வந்து பூனையில் வச்சு இது செய்யறது வேலை அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா சூனி என்பது வந்து கேட்டிங்கனாக்கா ஒரு அதாவது கேட்டீங்கன்னாக்கா எந்த எந்த விஷயத்தையுமே செய்யவே அளவுக்கு அப்படி செய் மீறி செய்துட்டால் அது நஷ்டம் தான் வரும் அப்படி மீறி நீங்கள் போயிட்டாலும் அதில் வந்து ஆபத்து தான் வரும் இது எல்லாம் செய்கிறதுக்கு பேர் தான் ஏவல் பில்லி சூனியம் ஏற்கனவே போட்ட தலைப்பில் வந்து இதை நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லலை ஏவல் பில்லி சூனி இருக்கிறது எப்படின்றத மட்டும் தான் போட்டிருப்பேன் அதுவும் கொஞ்சம் நேரம் தான் போட்டிருப்பேன் அதனுடைய விளக்கத்தை நான் வந்துருந்தேன் இலவச மாந்திரிகள்னு சொல்லக்கூடிய அதாவது கடைகள்ல இலவச அடிப்படை மாந்திரிகள்னு சொல்லக்கூடிய இதில் வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு செய்தால் தான் கரெக்டாக இருக்கும் புரியுதுங்களா உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி என்கிட்ட இந்த நூற்று கணக்கில் இந்த காசங்கள் இருக்கிறதுனால வரவங்களுக்குலாம் கொடுத்து அனுப்பிச்சிக்கிட்டே இருப்பேன் நான் அதுலேருந்து இந்த காசத்தை நான் உங்களுக்கு வச்சுருக்கிறேன் நான் ஆறு காச சின்ன காசத்தை வாங்கி அந்த ஆறு காலத்துலேருந்து நூற்றி எட்டு மூலிகை சொல்லியிருக்கிறேன் அந்த நூற்றி எட்டு வந்து இதுக்குள்ளே போட்டு அவங்க காலடி மண்ணை போட்டு அவங்க வீட்டோட மண்ணை போட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய அழுக்கு துணியை சொல்லக்கூடிய அந்த துணிகளெல்லாம் போட்டு நான் சொன்ன மாதிரி மாவு அந்த மையான சாம்பல் இதெல்லாம் எடுத்து நீங்க இந்த பொம்மையை செய்து இந்த பொம்மையில அவங்க உச்சந்தலை மேல வந்து இந்த பொம்மையை வச்சு கற்பூரத்தை போட்டு அந்த பொம்மை மேல போட்டு கொளுத்தி அவங்களுக்கு எட்டு முறை சுத்தி கீழே இருக்கணும் புரியுதுங்களா ஒரு தண்ணி குச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்களாக்கா சுத்தி இறக்கிறீங்க ஒரே ஆளுக்கு தான் பாதிப்பு ஏற்பட்டு ஏற்பட்டிருக்குமா இல்ல ஒரு மாந்திரிகத்தில் வந்து பாதிப்பு ஏற்படுறது எப்படின்னு கேட்டீங்களாக்கா ஒரு குடும்பத்தில் என்ன பண்ணாங்க கேட்டிங்கன்னாக்கா எந்த மா மந்திர மாந்திரிகராக இருந்தாலும் நேராக போனோட இந்த ஆள் மட்டும் அடிணும் செய்ய மாட்டாங்க அவங்க என்ன பண்ணாங்க கேட்டிங்கன்னாக்கா அவங்களுடைய குலதெய்வத்தையும் கேட்பாங்க அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா அவங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு அவங்க கேட்பாங்க இது எல்லாம் கேட்டு அந்த பேர் எல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு தகுட்டில் எழுதி இல்லை மயான சாம்பலில் எழுதி அப்படின்னா எட்டியினுடைய எட்டி பாருங்க பாருங்கள் சாம்பல் வச்சுக்கிட்டு இருப்பாங்க அதில் போட்டு எழுதிட்டு மயான சாம்பலில் கலக்கி மொத்தத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த காலடி மண்ணெல்லாம் கொடுத்து முக்கூட்டு வழியில சுடுகாட்டில் அப்படின்னு அவங்க வீட்டில் அவங்க வந்து அவங்க போற வர வழியில் போட்டாங்கன்னா தானவே போதுமானது அதுக்கு அப்புறத்துல அவங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடும் அந்த பிரச்சனையில் வந்து ஒரே ஒரு ஆள் போட்டு அந்த குடும்பத்தையே குழப்பி நாசம் பண்ணிடுவார் ஒரே ஒரு ஆள் தான் அந்த குடும்ப தலைவனோ குடும்பத்துல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் எத்தனை விஷயம் இதே மாதிரி இருக்குதுங்க ஒரே சாதாரணமா வந்து பில்லி சுனி ஏவல் பில்லி சுனின்றது வந்து நீங்க வந்து ஒரு சதுசாரம் எடுத்துன்னு பாக்கக்கூடாது தேவை எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு தொழிலுக்காக ஏற்பட்ட பிரச்சனைனாக்கா தொழில் வந்து நஷ்டம் ஏற்படுது அப்போ ஏபிள் பிலிஸ் பண்ணி செய்துட்டு இருப்பாங்களா அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது இல்லையா அதே மாதிரி இன்னொரு விஷயத்த நீங்க கேட்டீங்கன்னாக்கா தொழிலுக்காகவோ ஒரு குடும்பத்துல ஒரு அழிக்கத்துக்காகவோ பிரியோக மாட்டேன் ஒரே ஒரு வேலை கிடையாது இது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா குழந்தைங்க முதல் கொண்டு இருந்து பெரியவங்க வரைக்கும் அதாவது கேட்டீங்கன்னாக்கா தெரிஞ்சவங்க எப்படி செய்வாங்க கேட்டீங்கன்னாக்கா ஒன்பது வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைகளுக்கு அவங்களுக்கு வந்து எந்த விதமான மாத்திரிகையும் பிரயோகம் பண்ண மாட்டாங்க அதே மாதிரி கேட்டீங்கன்னாக்கா அறுபத்தி அஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு மாதிரிகை பிரயோகம் பண்ண மாட்டாங்க பண்ணக்கூடாது அப்படியே மீறி அவங்களுடைய பேரை சேர்க்கறாங்கனாக்கா அவங்க வந்து நோய்வாய்ப்பட்டு போவாங்க அதுல பன்னிரெண்டு வயசுக்கு மேல இருந்தால் தவறான உறவுகளோட செயற்கையில போய் சேர்ந்து அந்த குடும்பத்துடைய பேரை கெடுக்க ஆரம்பிப்பாங்க சரி அதுவும் இல்லாமல் போகுதுனாக்கா திடீர்னு வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்காக பணத்தை காணாமல் போகிறது தொழில வந்து முடக்கம் ஏற்படுறது நகைங்க வீட்டில இருந்து காணாமல் போகிறது இந்த மாதிரிலாம் ஒருத்தருடைய ஒருத்தர் ஏவி விடுற அந்த ஏவில்பள்ளி சூனியத்தினால குடும்பத்துல பல குழப்பங்களை உருவாகி ஒற்றுமை இருக்கிற குடும்பம் துண்டு துண்டாக பிரிஞ்சு போகும் இதுக்கு பேர் தான் பிள்ளி சூனியம் அதே மாதிரி கேட்டீங்களாக்கா நல்லாவே பேசிக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு எதிரி ஆவாங்க நல்லாவே பழகிட்டு இருந்தவங்க திடீர்னு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க விரோதியா மாறுவாங்க இதுக்கும் ஏபிள் பிலி சூழ்நிலை தான் காரணம் இது அப்படி இருக்கட்டா தன் வாயாலே தன் வாயாலே கலகத்தை உருவாக்கி பிரச்சனையை உருவாக்கி நஷ்டத்தை உருவாக்கி மனசுக்குள்ளே சிரிக்க வைக்கிறதுக்கு தான் ஏபிள் பில்லி சூழ்நிலை இந்த விளக்கம் போதுமானது இதுக்கப்புறம் இது இது செய்ய வேண்டிய வேலையை மட்டும் இப்படி சொல்லிடுறேன் அதே மாதிரி என்ன பண்ணிங்க கேட்டிங்கன்னாக்கா இந்த பொருளை பார்த்துங்க பனிரெண்டு முட்டை போட்டிருக்கோம் பனிரெண்டு முட்டை ஏழு கலசம் ஒரு பெரிய கலசம் ஆறு சின்ன கலசம் ஆறு தேங்காயை சுத்தமாக அந்த நாரெல்லாம் எடுத்து சீவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமத்தை போட்டு வைக்கணும் மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஏழு லட்சம் படத்தை பொறுத்தவரைக்கும் இருபத்தி ஏழு லட்சமாக எடுத்துக்கணும் நான் இங்கே வச்சிருக்கிறது வந்து எட்டு நிமிஷம் பயத்தான் வச்சுருக்கிறோம் நீங்கள் இருபத்தி ஏழு லட்சம் படத்தை எடுத்துக்கலாம் நாலு பக்கமாக என்ன பண்ணுங்க கேட்டீங்கன்னாக்கா நம்ம சொன்ன அந்த பொருட்களை சேர்த்து நம்ம பாவை சைடிலேயே அந்த பாவையை வந்து கொண்டு வந்து அவங்க தலை மேல வச்சு நீங்கள் அதை ஏற்றி இறக்குறீங்க ஒரு ஆளா இருந்தாலும் நீங்கள் நாலு தான் செய்யணும் நாலு ஆளாக இருந்தாலும் நீங்கள் நாலு தான் செய்யணும் பத்து ஆள ஒரு குடும்பத்தில் இருந்தாலும் அந்த நாலு மண் பாத்திரத்துல தான் அந்த உருவ பொம்மையை செய்து அவங்க தலைமாரை வச்சு ஏற்றி இறக்கி எட்டு மாதிரி இறக்கி கீழே வச்சிடுங்க வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க கேட்டீங்களாக்கா நல்ல கற்பூரம் வந்து சூட சொல்றாங்க இல்லையா அந்த பில்லை கற்பூரத்தை வந்து ஒரு பத்து பேக்கெட் வாங்கிக்கிங்க பத்து பேக்கெட்டு இது சொன்னதுக்கு தான் ஒருத்தர் கோபமாக வந்துச்சு அவங்க கொடுக்குற காசுக்கு வந்து இவங்க ஒரு சக்கரத்தை போட்டு சேர்த்துடலாமான்னு சொல்லிட்டு அவர் மனசு அவரும் மனசு கஷ்டமா ஆயிடுச்சு எனக்கும் கஷ்டமா ஆயிடுச்சு ஏன்னு கேட்டாக்கா இருக்கிறத நம்ம சொல்லிக்கிட்டு வரோம் அதை ஒருத்தருக்கு மனசு பேஜாராக இருக்குது சரி பரவாயில்ல இருந்தாலும் நம்மளே தவிர பேசியிருந்தாலும் மன்னிப்பு கேட்குறோம் தப்பே கிடையாது சரிங்களா அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணணும் கேட்டீங்களா இந்த மாதிரி வச்சுட்டு அவங்களுடைய தலையெல்லாம் அவங்க இறக்கி முடிச்சுட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்களான்னாக்கா இந்த முட்டையெல்லாம் கற்பூரத்தை வந்து சொன்னேன் இல்லையா ஒரு பத்து க பில்ல கற்பூர பாக்கெட் வாங்குங்கன்னு அதை வாங்கிட்டு என்ன பாருங்க அவங்க தலையில சுற்றி சப்போஸ் ஆளே இல்லை எங்கள் வீட்டில் நான் மட்டும்தான் வருவேன் என் ஒய்ஃப் தான் வருவாங்க எங்கள் அப்பா அங்கே மட்டும் தான் வருவாங்க மற்றவங்களாம் ஒற்றுமை இல்லைன்னு கேட்டிங்களாக்கா அவங்களுடைய ஃபோட்டோவை கொண்டாட சொல்லுங்கள் அவங்க ஃபோட்டோவை அவங்க மடி மேலே வச்சுக்கிட்டு அவங்க தலையை போது அந்த ஃபோட்டோவே சுற்றி வந்து மண் பாத்திரத்தில் அந்த பாவம் மேலே வைக்க சொல்லுங்கள் வச்சு முடிச்சிட்டிங்களா வச்சு முடிச்சிருக்கு அப்புறம் என்ன பண்ணீங்கன்னாக்கா இந்த முட்டை எல்லாமே எடுத்து அதே மாதிரி சுற்றி அது மாதிரி வச்சிடுங்க அதே மாதிரி தேங்காயெல்லாம் சுத்தி கீழே வச்சிருங்க இந்த மண் காசத்தை சுற்றி சுத்தி வச்சிருங்க எல்லாம் எட்டு முறைதான் சுற்றணும் இன்னொரு முறை விளக்கமா கேட்காதீங்க ஏன் கேட்டீங்கன்னாக்கா ஒரு முறை விளக்கமா சொன்னாங்க கற்பூர மாதிரி கப்புன்னு அப்போ அப்பதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும் ஏன் கேட்டீங்கன்னாக்கா இது வந்து இது நதி மாதிரி ஒரு தொட ஒரு முடிவேல அதை ஓடிக்கிட்டே இருக்கும் நம்ம தான் அதை முடிக்கணும் புரியுதுங்களா அது மாதிரி செஞ்சுக்குங்க அதே மாதிரி வந்து நீங்கள் என்ன பண்ண கேட்டீங்க தாமர தகுனு சொல்லக்கூடிய தாமரை தகுடு அப்படின்னு கேட்டீங்கனாக்கா சிம்பத்தகுடு அந்த தகுடு வாங்கிட்டு வந்து நம்ம போகிற சக்கரத்துல சிவன் சக்கரம் தான் போடுவாங்க ஏஒ பிள்ளி சூரியத்துக்கு இதுக்குள்ளே அந்த சிவன் சக்கரத்துக்கு உள்ளே வந்து சக்கரத்தையும் போட்டு இதெல்லாம் அடக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு மணி நேரம் வந்து பதிவு ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன தான் சிவன் சக்கரத்தை முக்கோணத்தை உள்ளே போட்டு மேலே வந்து நாற்கோணத்தை போட்டு முடிச்சுடுங்க இதுதான் சிவன் சக்கரமும் பிரம்மனுடைய சக்கரமோ அந்த சக்கரத்தை போட்டுட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ற இடத்த மட்டும் போடுங்க அதுக்கப்புறம் ஓமின்ற இடத்த இதுக்குள்ளே போட்டுக்கலாம் நீங்கள் எங்கே நாலு மூலையில் நாலு வந்து போட்டுக்கோங்க இதை மேலே வந்து பார்த்தீங்கன்னா சூளத்தை மட்டும் போட்டுக்கோங்க உள்ளே இருக்கிற முக்கோணத்துக்கு சூளத்தை போட்டுருங்க இதுதான் இதுக்கு உணவு கஷ்டம் நீங்கள் இதை போட்டுட்டீங்க உள்ள இருக்கிற சக்கரத்தை மட்டும் போட விட்டீங்களேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கேட்க தான் கேட்கணும் ஏன்னா தெளிவாக நீங்கள் கேட்குறதுக்கு ஒன்று தப்பு கிடையாது கேட்கலாம் அது நான் பார்த்து சொல்லிவிட்டோம் உங்களுக்கு நாலு பக்கம் சூலத்தை போட்டுட்டீங்க உள்ள வந்து நீங்க முக்கோணத்தை போட்டுட்டீங்க முக்கோணத்துக்கும் மூணு பக்கம் சூளத்தை போட்டுருங்க உள்ள சி என்ற எழுத்த போட்டுருங்க சி என்ற எழுத்த போட்டுட்டு என்ன பண்ணீங்க கேட்டீங்கன்னாக்கா அந்த முக்கோணத்தை சுற்றி ஓம் என்ற எழுத்தை போட்டு இந்த பக்கம் ஒரு ஓம் இந்த பக்கம் ஒரு ஓம் இந்த பக்கம் ஒரு ஓம் இந்த பக்கம் ஒரு ஓம் போட்டுருங்க போட்டீங்களா இதெல்லாம் செய்து முடிச்சிட்டு ஒன்னு என்ன பண்ணணும் கேட்டீங்களானக்கா அவங்களுக்கு என்ன பண்ணு கேட்டீங்கன்னா நாலு திசையில நாலு பக்கம் பதிக்கணும் ஒவ்வொருத்தருமே வீட்டாண்டை பொதிக்க சொல்லுவாங்க அது அவங்களுடைய விஷயம் வேற வீட்டாண்ட பதிக்கிறதுனால ஆனா வீட்டாண்ட பொதிக்கிறது வந்து வெளியில் போனால் நன்மையை கொடுக்காது தான் நன்மையை கொடுக்கும் அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்களானாக்கா நல்லா கேட்டுக்குங்க இந்த நாலு மண் பாத்திரத்தில் செய்கிற உருவ பூமியை வந்து நாலு திசையில் கொதிச்சிடுங்க எப்படி கேட்டீங்களாக்கா கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நாலு பக்கம் புதிச்சிட்டிங்களா எது செய்து புதைக்கிறீங்க மண் பாத்திரத்தில் இருக்கிறத வந்து முட்டிலையெல்லாம் போட்டு அதிலே கற்பூரம் போட்டு எரிக்கணும் எரிச்சதுக்கப்புறம் தான் புதைக்கணும் புதைக்கிறது உடைக்கிறது எரிக்கிறது ஜலத்தில் கலக்கிறது இது நாலுத்தையுமே செய்யறது தான் இந்த வேலையை நாலு பக்கம் நாலு நீங்கள் புதைக்கலாம் இந்த முட்டைங்களை எரிக்கலாம் அதுக்கப்புறம் வந்து இது உடைக்கலாம் இதெல்லாம் சேர்த்துக்கு இந்த வேலைங்க இருக்குது இதுலேயே உங்களுக்கு நான் கலந்து சொல்லி விடுறேன் இதை நாலு பக்கம் நாலு முட்டைங்களை போட்டு எரிச்சிட்டு அதாவது நீங்கள் இருக்கிற வீட்லேருந்து ஒரு கிலோமீட்ரு வரைக்கும் தாராளமாக போய் புதிக்கலாம் எந்த பிரச்சனையும் இல்லை எல்லாம் நல்லபடியாக நடத்துக்க ஆரம்பிக்கும் சரிங்களா நீங்கள் நாலு பக்கம் பச்சிட்டீங்க கிழக்கு மேற்கு இதுக்கு ஒரு கேள்வி கேட்காதீங்க கிழக்கு மேற்குன்னாக்கா நேராக பதிக்கணுமா சைடு சைடாக பதிக்கணுமா அதெல்லாம் கேட்கக்கூடாது ஏன் கட்டிங்கன்னாக்கா நேர நேராகவே பச்சுக்கோங்க உங்கள் வீட்லேருந்து கணக்கு போட்டுங்க கிழக்கு அதுக்கப்புறம் மேற்கு அதுக்கப்புறம் வடக்கு அதுக்கப்புறம் தெற்கு எங்களுக்கு தெற்கு பக்கம் போகிறதுக்கு மட்டும் ஒரு வழி மட்டும் வந்துனாக்கா பொடிப்பாதையாக இருக்குது கோனையாக இருக்குது நல்லா மனசுகளை கஷ்டப்படாதீங்க நேராகவே போதிலாம் செஞ்சுட்டிங்களா அதே மாதிரி இதே சக்கரத்தை போட்டு அந்த குடும்பத்திலோடைய பேருங்களை இல்லையா அந்த பேருங்களை எழுதிட்டீங்கன்னாக்கா அதுக்கு வந்து வீட்டுக்கு அஷ்டபத்தமாக கொடுத்தோன்னா ஒரு சின்ன டப்பாலே ஒரு மண் பாத்திரத்தில் போ மண் கலசத்தில் போட்டு வீட்டுக்கு கொடுத்துருங்க வீட்டில் வச்சுக்கிட்டோம் எதிரிகளோட பேரை வந்து நீங்கள் தகுட்டில் எழுதி அதில் வந்து நீங்கள் இந்த சக்கரத்தை போட்டு எதிரிகள் தகுடை போட்டு நீங்கள் கற்பனை போட்டு இருச்சிங்கனாக்கா அதை என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னாக்கா வீட் வீட்டுக்கு வெளியில் வெளியில் கொண்டு போயிட்டு அரசு இது வேப்ப மரம் எட்டி மரம் கசப்பான மரத்தங்களை போயிட்டு ஆணையை வச்சு தகுட்டு அடித்து விட்டுடணும் அது அடிச்சிங்கலாம் போதும் எதிரிங்க வந்து ஸ்தம்பித்து போவாங்க அவங்க வந்து உங்களுக்கு தொல்லைகளை கொடுக்க மாட்டாங்க அவங்க செய்கிறது மொத்தமாக அவங்க போக திரும்ப போகிறதுக்கு ஆரம்பிக்கும் ரெண்டு வேலை ஆயிடுச்சிங்களா மூணாவது வந்து இந்த தேங்காயை வந்து எந்தெந்த எந்தெந்த இடத்துல நாலு இடத்துல சொல்லியிருக்கிறோம் நாலு இடத்துல வந்து இதை எரிச்சிட்டு கொதிக்க கொதிக்கிறீங்க இல்லையா அந்த இடத்துல என்ன பண்ணுங்கள் ஒன்று உடச்சி பலி கொடுத்து எலுமிச்சி பார்த்து உங்கள் தலையை சுற்றி உடச்சிக்கோங்க உடச்சி முடிச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கன்னா இந்த மண் மண் கலசம் பெருசு இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த மண் கலசத்தை ஜலத்தல் கலந்து விட்டுருங்க இது என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா ஆறு இருக்குது இந்த சின்ன கலசம் இந்த சின்ன கலசம் ஆறு இருக்கிற கலசத்தை என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கனாக்கா ஒன்று தண்ணியில் போடுங்க ஒன்னு வந்து முச்சந்தி வயலு உடைங்க ஒன்னு வந்து என்ன பண்ணீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா எடுத்துட்டு போயிட்டு நீங்க நெருப்புல போட்டு எரிங்க ஒன்னு என்ன பண்ணீங்கன்னா புதச்சி விடுங்க இன்னும் ரெண்டு மிச்சம் இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா அந்த ரெண்டு மூணு சேர்த்து ஜெலத்துலேயே விடலாம் நீங்க உடல் தப்பு கிடையாது இந்த மாதிரி நீங்க செய்து முடிச்சுக்கலாம் எட்டு காசோட வச்சு கட்டலாம் அந்த எட்டு காசத்தை வச்சு நீங்க போட்டீங்கன்னாக்கா இதை நான்கு கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நாலு பக்கம் நீங்க புதைக்கிறீங்க கேட்டா அதுக்கு ஆப்போசிட்டா நீங்க அதை புதைக்க வேண்டியது அதை நீங்க புதைச்சிங்களா உங்களுக்கு சரியா போய்டும் அதாவது கேட்டீங்கன்னாக்கா ஏற்கனவே போட்ட பதிவில் வந்து அஷ்ட பந்தனம் போட்டு நம்மளை காப்பாத்திக்கிறதுக்காகவும் மற்றவங்களை காப்பாற்றுறதுக்காகவும் ஏவல் பிள்ளை சூனியத்தை செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கேட்பாங்க கேள்வின்னு கேட்டீங்கன்னாக்கா ஏவல் பில்லி சூனியம் செய்துட்டாங்க அவங்கள அழிச்சே தீரணும் ஒரு விஷயம் ரெண்டாவது விஷயம் கேட்டிங்கனாக்கா அவங்க எப்போ செய்தாலும் எங்களுக்கு பலிதம் ஆகக்கூடாது ரெண்டாவது விஷயம் மூணாவது கேட்டீங்கன்னாக்கா நாங்க இதை மாத்தி மாத்தி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் ஆனா எங்களுக்கு அவங்க திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க சக்தியா இருக்கிறாங்களா இல்ல நீங்க சக்தியா இருக்கீங்களா இதெல்லாம் அவங்க கேட்கற கேள்விங்க அவங்க என்ன ஏற்கனவே இதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கிறேன் அதாவது கேட்டீங்கன்னாக்கா அவங்க ரொம்ப பலமா இருக்கிறாங்க சாமி நீங்க பலமாதான் கிடையாது ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அவன் அடிக்கடிக்கு செஞ்சு இருக்கிறான் நீ அதாவது கேட்டாக்கா இவங்களுக்கு இவங்களையும் காப்பாத்தி இவங்க குடும்பத்தையும் காப்பாத்தி இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையும் காப்பாற்றி செய்தும் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு மனசுக்கு ஸ்தா மன மனசுக்கு அதை கேட்டாக்கா அவங்க வந்து என்ன தெரியுமா பார்க்கணும் சாமி அவங்க செஞ்சதை வந்து இது வரைக்கும் என்ன காப்பாற்றிருக்குறீங்க இது வரைக்கும் நல்லது பண்ணியிருக்கிறீங்க இன்னும் கொஞ்சம் காப்பாத்த அந்த வார்த்தையெல்லாம் கேட்க மாட்டாங்க ஏன்னு கேட்டாக்கா மொத்தத்துல எதிரியை தூக்கி மேலே நிற்க வச்சுட்டு இவங்க அவங்க காலில் ஊஞ்சணும் அந்த மாதிரி பேசுவாங்க அப்படின்னு கேட்டீங்களா உங்களை போட்டு மிரிச்சிட்டு உங்களை நம்மளை போட்டு மிரிச்சு எடுத்துட்டு மத்த சாமியை பத்தி பெருமையா பேசுவாங்க அது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்களுக்கு அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மை தான் இவ்வளோ பொருளையும் வச்சு நம்ம செய்யலாமான்னு ஒருத்தர் மனசுக்கு கஷ்டமாக கேட்டார் அவரு அவருக்கு நான் பேசுறேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாளாகவே மனசுக்கு வேதனையாக இருந்தது நானே என் மனது என் கேட்டாக்கா மந்திரத்துக்குள்ள தினத்தினம் சொல்கிறதுனால அவங்க குடும்பத்துக்கு ஆபத்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல வகையில் நம்மள வேண்டிக்க வேண்டியதாக இருக்குது புரியுதுங்களா அதாவது தினத்தனம் சொல்கிற தின தினம் பேசுகிற வார்த்தைகளால் எங்கேயும் போகாது நம்மளை தான் சுற்றி வந்துக்கிட்டு இருக்கன்ற மாதிரியே அவங்க வந்து ஒரு சின்ன வார்த்தைகளை கேட்டுடுறாங்க அது நம்மளுக்கு அது வந்து இதுவாக இருக்குது சரிங்க அது ஒன்று தரப்பில் போயிடுச்சு இப்போ என்ன பண்ணிங்க கேட்டிங்கன்னாக்கா இந்த மாதிரிலாம் செய்து முடிச்சிட்டு இவங்க வீட்டுக்கு என்ன பண்ணீங்க கேட்டிங்கனாக்கா அவங்களுடைய பேர் அவங்க வம்ச எல்லாம் எழுதி அதுக்குள்ளே வந்து கேட்டிங்களாக்கா நீங்கள் அந்த பெரிய நங்கை அதுக்கப்புறம் ஏடி அணங்குள்ள அதை போட்டு வீட்டுக்குள்ளே போட்டு ஒரு நாற்பத்தி ஒரு நாள் நாற்பத்தி எட்டு நாள் அப்படின்னாக்கா இருபத்தி ஏழு நாள் இல்லைனா இருபத்தி ஒரு நாள் அது அத்தி நாளாக தான் அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கணும் அதே மாதிரி நூற்றி எட்டு மூலிகை இருக்குது இல்லையா அந்த நூற்றி எட்டு மூலிகை பவுடர் சேர்த்து நவகிரக சாம்பிராணியை வாங்கிட்டு வந்து அந்த வீட்டுக்குள்ளே போட சொல்லுங்க புரியுதுங்களா அந்த வீட்டுக்குள்ளே போட சொல்லுங்கள் நேராக வந்தோன்னாங்கன்னா அங்கேலாம்க்கா ஒரே ஒரு தாய்த்து நான் போய் கடவுளே பார்த்துட்டு வரணும் இல்லை ஒரே ஒரு மை இந்த ஊருக்கு இருக்கிறவங்க மொத்த பேரும் என் பின்னாடியே வந்து ரேஷன் கார்டில் நிற்கிற மாதிரி லைனாக நிற்கிறதான் கேட்பாங்க நீங்கள் தான் பார்த்து சொல்லணும் அப்படிலாம் லைன் யாரும் நிற்க மாட்டாங்க அப்படியெல்லாம் கேட்க கேட்குறதுல நாட்டில் நடக்காது நீங்கள் உங்களை முதல்ல உங்களை காப்பாற்றிக்கோங்க உங்கள் தொழிலை காப்பாற்றிக்கோங்க உங்கள் குடும்பத்தை காப்பாற்றிக்கோங்க இது காப்பாற்றிக்கிட்டா போதும் சாமி அப்படின்ற சொன்னான வழியை நீங்கள் சொல்லுங்கள் அது சொல்லிவிட்டு செஞ்சு கொடுங்க ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா எல்லாருக்குமே ஆரம்ப காலத்தில் வந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கூட பாருங்கள் ஒரு கஸ்டமர் வருவாங்களா பத்து ரூபாய் நம்மளுக்கு கிடைக்குமான்ற ஆசையில் இருந்ததுன்னு சொல்லலாம் ஆனால் சில விதிமுறைகள் பிரகாரம் நம்ம கட்டு கோப்பாக இருந்தமானாக்கா ஈஸியாகவே இந்த மாந்திரிகத்திலிருந்து ஜெயிக்கலாம் புரியுதுங்களா முடியாது எதுவுமே இல்லை என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா அஸ்தகர்மம் சொல்லக்கூடிய எட்டில் வந்து கேட்டிங்கன்னா நோ பினி பீடை தரித்திரம் கஷ்டம் பில்லி சூன்யம் ஏவுள் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா வசியம் அதுக்கப்புறம் வசியம் முறிவு அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா இது எல்லாமே சேர்ந்தது தான் எல்லா வேலையுமே நம்மளால் செய்ய முடியாது அதனால் ஒரு வேலை எடுத்துக்குங்க எந்த வேலை கேட்டாக்கா ஏபிள் பெரிய சுனிதை எடுக்கிறது இல்லைன்னா பேய் சார் ஓட்டுறது அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னா ஒரு வேலை செஞ்சுக்கினாக்கா எட்டில் வந்து ஒன்று உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் கை கொடுத்து காப்பாற்றோம் ஒன்று பார்த்தீங்கன்னா சிறிய லெவலில் வந்து உங்களுக்கு வந்து மன பா வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுத்தது இல்லையா அதனால் உங்களுக்கு வந்து எது ஃபே எது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக முடியுது உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறது இல்லையா அதை வந்து மேலே வந்து நீங்கள் முழுசாக நீங்கள் கவனத்தை வைங்க இன்னொன்று சொல்லிடுறேன் தொடர்ந்து தினமும் ஆள் வந்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா கேந்திரத்தில் வந்து உங்களுக்கு வலுப்பெற்ற கிரகங்கள் உச்சம் பெற்று இருந்தாக்கா அந்த மாதிரி அந்த கிரகத்தினுடைய திசை முறைக்கு வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க ஜனங்கள் கெட்ட நேரமாக இருந்தாலும் நல்ல நல்ல நேரமாக இருந்தாலும் வருஷத்தில் மூணு மாதம் கண்டிப்பாக வருவாங்க அதுக்காக நீ அடைய வேண்டியதில்லை கொஞ்சம் பொறுமையை காத்துக்குங்க வேகமாக போனாலும் ஒரு நாளைக்கு நம்ம எதாவது ஒன்று தான் போகிறோம் மொளமாக போனாலும் வேகமாக போய் விழுந்தான் அதிகமா அடிப்படம் மொல்லமாகக்கா தட்டு தடுமாக கூட ஏன் அதனால் வந்து மனசை கட்டுப்படுத்தி ஒரு நிலைப்படுத்தி இது செஞ்சால் தான் படிக்கிறதுனாக்கா அந்த வழியை கொஞ்சம் கைப்பிடிங்க அதை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அதை வழி கொடுத்து கொடுத்துக்காரிக்கும் இதெல்லாம் சேர்ந்து முடிச்சதுக்கப்புறமா அவங்களுக்கு என்ன பண்ணுங்க கேட்டிங்கனாக்கா எட்டு நாளைக்கு வந்து அந்த வீட்டுக்கு தான் சொல்லலாம் எட்டு நாள் பதினாறு நாள் இருபத்தி ஒரு நாள் நாற்பத்தெட்டு நாள் இருபத்தி ஏழு நாள் மிக்ஸ் பண்ணி அந்த வீட்டுக்குள்ளே சாம்பார் அனுப்பிப்பாங்க பொறுப்பு வீட்டை கழுகு சொல்லுங்கள் ஏவல் பிடி சுண் எடுக்கிறதுனாக்கா ஒரே ஒரு கஷ்டத்தை கொடுத்து நீங்கள் கரெக்டாக பார்த்து அதெல்லாம் செஞ்சு கொடுங்க வீட்டுக்கு அஸ்தபங்கனம் போகிறதுனாக்காக்காக்காக்காக்காக்க நீங்கள் சிவனுடைய ஆச்சாரத்தை போட்டு கொடுக்கலாம் ஒருத்தருக்கும் சிவன் தான் உங்களுக்கு வந்து ஆவார் ரொம்ப பெரிய வீடியோ போதே பார்த்து கரெக்டாக பார்த்து செஞ்சுக்கோங்க சரிங்களா இதெல்லாம் செய்து முடித்து அதெல்லாம் முடிச்சு கொடுங்க சிவனுடைய ஆச்சாரம் போட்டு அஷ்டபங்கனத்தை போட்டு கொடுத்துட்டு அந்த இருபத்தி ஒரு நாள் பொறுத்த வந்து கூட நீங்கள் அது கழித்து கூட கோயிலுக்கு வந்து சொல்லுங்கள் அதுக்குள்ளே அந்த வீட்டிலேருந்து எல்லாமே பிரச்சனை எல்லாம் விலைக்கு போகிறதுக்கு ஆரம்பிச்சுட்டோம் படிப்படி அந்த குடும்பத்தில் விட்டு வரதுக்கு ஆரம்பிக்கும் அடிக்கடிக்கு வீட்டில் மஞ்சள் தண்ணியை தெளிவிக்க சொல்லுங்கள் அதே மாதிரி கேட்டிங்களா மாட்டு கோமித்தலை முகத்தை கழுவி சொல்லுங்கள் தலைமலை தெரித்துக்க சொல்லுங்கள் வாசலில் வந்து மாட்டு கோமியமாக மாட்டு சாணத்தலை வந்து சாணி தெரித்து மாட்டு கோமித்தை தெரிக்க சொல்லுங்கள் நாலு பக்கம் வீட்டுக்கு வெளி பக்கம் நீங்கள் கொதைக்கிறதுக்கா நீ அஷ்டபந்தனம் கொடுக்குறீங்களாக்கா அந்த இடத்துலையும் வந்து இந்த மாட்டு கோமியத்தையோ அதுக்கப்புறம் பசு மாட்டு சாணத்தை போட்டு தெருக்கி சொல்லுங்கள் அமாவாசை பௌர்ணமி அணிக்கு வந்து கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே வந்து ஏதாச்சும் எலுமிச்சை மழமோ இல்லை கல்யாண பூசணிக்காவோ அதெல்லாம் கூட சொல்லுங்கள் சரி இல்லை ஒரு ஆடு கோழியை பலி கொடுத்து தான் ஆகணும்னு கேட்டீங்கன்னாக்கா ஆடு கோழி பலி கொடுத்துருந்து அந்த சக்கரத்தை போட்டு கொடுத்துட்டு தான் நீங்கள் கொடுக்கலாம் ஏன்னா நம்ம கொடுத்து அந்த ரத்த இதுவெல்லாம் அந்த போட்டு கொடுக்குறோம் யூடியூப்பில் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது அதனால் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அப்படி அவங்க கொடுக்குறதா இருந்தாக்கா நீங்கள் வாங்கி கோழியை வாங்கி என்ன பண்ணுங்கள் அவங்க தலையை வந்து கரெக்டாக வந்து இருபத்தி ஏழு முறை தலையை சுத்தி அவங்க வாயால் வந்து அந்த கா கோழியினுடைய காதை மூடிக்கிட்டு இந்த பிரச்சனைக்காக தான் உன்னை நான் பலி கொடுக்குறேன் அப்படின்றத வந்து தெளிவாக சொல்ல சொல்லுங்கள் ஏன் கேட்டிங்களாக்கா ஒரு உயிர் போகிறதுக்கு முன்னாடி எதுக்கு சாகுதுன்றத சில விஷயத்தை அதுக்கு தெரியணும் நீங்க அது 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 கோழி போய் எப்படி புரிஞ்சிடும் கோழி போய் தெரியுமா நம்ம வெட்டி இருந்து ஆக்கி தின்னு போட்டு நம்ம மெலாம் தச்சு படுக்க வேண்டியதுதான் அதுதான் கேள்வி அதெல்லாம் கிடையாது எந்த ஜீவனா இருந்தாலும் அது உயிர் போகிறதுக்குன்னு வந்து சில காரணங்கள் இருக்கணும் அதை வந்து நீங்க சொல்லுங்க என்கிட்ட காரணமே இல்லாத ஒரு வெளியே கொடுக்கக்கூடாது ஆடை இருந்தா கூட அது சுத்தமா குளிக்க வச்சுட்டு அது காது கட்டுவாங்க அந்த காதான கைய வச்சுன்னு சொல்லிடுதுன்னா ஒரு கோயிலுக்குள்ளே போனோடனா நந்தி சிலை இருந்த உடனே நந்தி சிலை கிட்ட போய் நின்னுக்கணும் மட்டும் நேரம் வந்து நான் ஒரே ஒரு வருஷத்துல எல்ஐசி பில்டிங் மாதிரி பில்டிங் கட்டினோம் ஒரு வருஷத்துல கார் வாங்கினாலும் தெளிவா கேட்கறதுக்கு நம்மளுக்கு இந்த ஆடு கட்டியும் கோழி கட்டணும்னு சொல்லலாம் ஒண்ணும் தப்பே கிடையாது அதை சொல்லிட்டு நான் பண்ணுங்க கேட்டீங்கன்னாக்கா பொறுமையாக கேட்டு அதுங்கிட்ட கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் தலையை வந்து எட்டு மூத்தலாம் அதாவது கேட்டால் உயிர் பலி உயிர் போகிற மாதிரி இருக்குதுன்னு அதுக்கு பலி கொடுக்குறதுனாக்கா அதை எடுத்துக்கோங்க இல்ல கல்யாண பூசணிக்காக போதுமானது இல்ல எலுமிச்சை மழமே போதுமானது செய்து கொடுங்க கண்டிப்பாக நல்லதாக நடக்கும் அதை தான் சொல்கிறேன்னே எட்டு அஸ்த கர்மம் வந்து செய்து தான் நீங்கள் சாதிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நம்மளுக்கு எந்த விதமான ஆசையும் இல்லாமல் நல்ல துணி கொடுக்காட்டாமல் சுற்றி உக்காக்கணும் அதனால நம்மளுக்கு எது வருதோ எது உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு கொடுங்க இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்க ஒவ்வொரு பதிவுமே வந்து உங்களுக்கு நல்ல பதிவை தான் போடுவேன் இன்னொரு முறை நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை இது பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் புரியுதுங்களா இந்த கரசத்தையும் இந்த முட்டையும் இந்த எலுமிச்சி மழைத்தையும் இந்த பூ இந்த ப பாவை எல்லாம் வந்து கரெக்டாக பார்த்து செய்துக்குங்க நீங்க செய்து உங்க மேல நம்பிக்கை வச்சு நீங்க செய்து கொடுத்தாவே எல்லா பலனும் நல்லபடியாக கிடைத்தவங்க அதையும் மீறி ப்ராப்ளம் வருதுன்னு கேட்டிங்களா இன்னும் நிறைய வீடியோ இருக்குது அந்த வீடியோவை பார்த்து நீங்க செய்து நீங்களே பலன் பாருங்க சரி இதெல்லாம் சொல்லிட்டோம் இதுக்கு ஒரு மந்திரத்தை வந்து என்ன சொல்லியிருக்கேன் இருந்தாலும் சொல்லி விட்டுறேன் புரியுதுங்களா ரெண்டு மந்திரம் சொல்றேன் ஒரு மந்திரத்தை மனசுக்குள்ள வச்சுங்க இன்னொரு மந்திரத்தை வந்து நீங்க பிரயோகம் பண்ணி பாருங்க சரிங்களா முதல் மந்திரத்தை வந்து இது பிரயோகம் பண்றதுக்கு முன்னாடி கணபதி மந்திரம் தான் ஏற்கனவே சொன்ன மந்திரம் தான் ஓம் கணபதி வரக ஓங்கார கணபதி வரக ஸ்ரீம் கணபதி வரக வரக ஸ்ரீங்கார கணபதி வரக ஸ்ரீம் கணபதி வரக ஸ்ரீங்கார கணபதி வரக நாணித்த காரியங்கள் வசி வசி வாய நம சிவாய நம ஓம் ரீம் ஸ்ரீம் ஹப்பும் சப்பும் கங்கனாய கணாய வருக சுவாக சொல்லிட்டுமா எலுமிச்சி மாயத்தை அப்போ என்ன பண்ண கேட்டீங்கன்னாக்கா நீங்கள் போட்ட இந்த சக்கரத்துக்கு எலுமிச்சி மாயத்தை இது மேலே வச்சு கட் பண்ணி இதுக்கு நீங்கள் நேராக சுற்றி இதுக்கு ஒரு பலி கொடுத்துட்டீங்க குங்குமத்தை தாடி பலி கொடுத்துட்டீங்க இன்னொரு மந்திரத்தையும் சொல்லணும் என்ன மந்திரம் ஓ பகலமுகி மாய பூஜ்யமான சகல தேவத மாம சத்ரு பிரேரதை தேவதாக்கு பந்தத் முக்த பந்தா குரு குரு சுவாக வங்கி உச்சடயா உச்சடயா இந்த மந்திரத்தை சொல்லிட்டீங்க இந்த மந்திரத்தை சொன்னவனே நீங்க செய்தீங்க பாருங்க பாவை அந்த பாவைக்கு வந்து நீங்க பலி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நீங்க இதை பிரயோகமே பண்ணணும் சரிங்களா சரி அடுத்தது வந்தத்தை என்ன சொல்றீங்க கேட்டீங்கன்னாக்கா இது ஏவுல விடுறீங்களா ஏவுல முறிக்கிறீங்களா ஏவுல முறிக்கிறதுனாக்கா மகாமாய மந்திரத்தை தான் சொல்ல வேண்டியதாக இருக்கு ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா சரி ஏவுல முறிக்கிறதுக்கு எதுக்கு மகாமாய மந்திரம் கேட்டீங்கன்னாக்கா மகாமாய மந்திரன்றது வந்து இதனுடைய அர்த்தம் வந்து இன்னும் பெரிய லெவலில் சொல்ல வேண்டியிருக்கோம் அவள் என்ன சொல்கிறதுக்கு டைமிங்களை சொல்லிடுறேன் கேட்டுங்க எந்த எந்த ஆணோ ஆடோ மாடோ கோழியோ இல்லை எந்த ஜீவனாக இருந்தாலும் பெண் மூலியமாக தான் அது பூமிக்குள்ளே வெளியில் வருது பூமிக்குள்ளே வந்து அது வந்து உலகத்தை ஆளுதோ இல்லை இந்த பூமி அதை ஆளுதோன்றது வந்து அடுத்த கட்டத்தில் இருந்தாலும் ஒரு பெண் இல்லாமல் ஒரு குழந்தை பிறக்க போகிறதில்லை இந்த உலகத்தில் இன்னும் ஒரு குடும்பத்துக்கு வாரிசு கிடைக்க போறதுல சந்ததியினுடைய பிராப்தி கிடைக்க போகிறது எது வந்தாலும் அந்த பெண்ணை வச்சு தான் பிரயோகம் பிரயோக பண்ணுவாங்க சிவன் சக்திக்கு சொல்லி இருக்கிறாரு சிவன் செய்யலை சக்திக்கு சொல்லி தான் இருக்கிறாரு அடிய பார்வதி மக்களுக்காக வந்து அதான் கேட்டீங்களேனாக்கா வழி தெரியா மக்களுக்கு பாமர மக்களுக்காக வந்து வழி தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து இதையெல்லாம் சிவன் சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னேன் சிவன் சொன்னதை நான் கேட்டேன் நான் கண்ணால் பார்த்து நான் சொல்லலை புரியுதுங்களா அவர் சொல்லியிருக்கிறாரு அது மூலிமா நான் பார்த்து கேட்க மற்றவங்க சொன்னதை கேட்டுருக்குறோம் அதுதான் உங்களுக்கு நான் சொல்றேன் ஏன்னு கேட்டிங்கனாக்கா எதிர்க்கே எதிர் கேள்வின்றது நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க அதை தான் சொல்லி விட்டுறேன் அதனால நீங்க என்ன பண்ணு கேட்டீங்களானாக்கா இந்த நம்ம மகமாயி சா மந்திரத்தை நான் சொல்லும்போது அந்த மந்திரத்தை வந்து இதை சொல்லி நீங்க பிரயோகப்படுத்தலாம் புரியுதுங்களா அதை செஞ்சுங்க மகமாய் மந்திரத்தை சொல்லுவேன் ஓம் மாய மகா மாய் மாசான உத்தம கிருபாகரி உதள என்ன உச்சிஸ்த சண்டாடி எதிரியின் உடல உயிரம் ஓசாக உரி உரி மரி மரி மசி மசி சிச்சி மணி மந்திர விஸ்வரூபி ஓங்காரி திருசூலி ஐயம் கிளியம் சப்பம் ஸ்ரீம் ஸ்ரீம் என்று ஓடிவன் அஞ்சு பஞ்ச போதத்தையும் அடக்கி குடலை பிடிங்குவா பதைக்க பதைக்க துடிக்க துடிக்க ஒரு நுடிக்குள்ள ஆகார ஊகர மகர நகர சீகர என்ற இந்த அழுந்தி குத்தி மாறி இழுத்து கொண்டு ஓடிவா அப்படி கொள்ளாதே இருந்தால் கோடி ரிஷிகளை கொண்ட கொடும் ஆவாய் மங் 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 எங் யங் நங் நங் இதுதான் என்னுடைய மந்திரத்து இந்த மந்திரத்தை சொல்லி நின்றீங்களாவே உங்களுக்கு இது நீங்களே வரமாட்டாங்க இவ்வளவு சிறு பண்ணிட்டு அவசியமாக இருக்காது நான் சொல்றது எங்கேருந்து கேட்க போறீங்க நான் சொல்கிறது இருந்தால் இன்றைக்கி கேட்குறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு அது நல்லா இருக்கும் மறுநாளைக்கு இதை விட நல்ல மாந்திரமாக இருந்தாக்கா அந்த மாந்திரம் நல்லா ஓடுற ஆகும் தானே எல்லாமே பாருங்கள் நல்லதை செய்யுங்க நல்லதை செய்து கொடுங்க நல்லது அனுபவிங்க நான் போகிற சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தாக்கா அது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் எல்லாம் பார்த்து மக்களுக்கு வந்து நல்லபடியாக செய்து கொடுங்க நீங்களும் செய்து உங்களை காப்பாற்றிக்குங்க இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்